போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் SYNERGY SIDDHARTH IAS அகாடமியின் சார்பாக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரத ரத்னா விருது பெற்றவர்களோட விவரத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்டார்டிங்ல 1954ல இருந்து பாரத ரத்னா விருது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி அவங்களுக்கு 1954ல பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது அதே வருஷத்திலேயே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் 1954வது வருஷம் பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு 1955வது வருடத்துல கொடுத்திருக்காங்க. ராஜேந்திர பிரசாத் அவங்களுக்கு 1962வது வருடத்துல கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்திரா காந்தி அவங்களுக்கு 1971ல கொடுத்திருக்காங்க. அடுத்து காமராஜர் அவங்களுக்கு 1976வது வருஷத்துல பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அன்னை தெரசா அவர்களுக்கு 1980லயும், ராமச்சந்திரா எம்ஜிஆருக்கு 1988லயும் பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. PR Ambedkar அவர்களுக்கு 1990ல பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அப்புறம் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு 1991லயும், வல்லபாய் படேலுக்கு அவர்களுக்கும் 1991லயுமே கொடுத்திருக்காங்க. அப்புறம் APJ Abdul Kalam அவர்களுக்கு 1997ல கொடுத்திருக்காங்க. MS Subbulakshmi அவர்களுக்கு 1998ல கொடுத்திருக்காங்க. தென் அமர்த்தியா சென் அவங்களுக்கு 1999ல கொடுத்திருக்காங்க. லதா மங்கேஷ்கர் அவங்களுக்கு 2001லயும், சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு 2014லயும், பிரணாப் முகர்ஜி அவங்களுக்கு 2019லயும் கொடுத்துருக்காங்க. இதுல நான் முக்கியமானவங்கள மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 2019 வரைக்கும், 1954ல இருந்து 2019 வரைக்கும் 48 பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அப்புறம் 2024ல தான் கொடுத்துருக்காங்க. 2024ல 5 பேருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா பீகாரோட 11வது முதல்வராக இருந்தவர் தான் இந்த கர்பூரி தாக்கூர். அடுத்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா LK Advani, அதாவது லால் கிருஷ்ணா அத்வானி அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவர் வந்து 7வது துணை பிரதமரா இருந்திருக்காரு. அப்புறம் PV Narasimha Rao அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. PV Narasimha Rao வந்து தென்னிந்தியாவோட முதல் பிரதமர் தான் PV Narasimha Rao. இவர் வந்து பொருளாதார சீர்திருத்தத்துல இவருடைய பங்கு வந்து மிக முக்கியமானது. எந்த வருஷம்னு பாத்தீங்க அப்படின்னா 1991ல மன்மோகன் சிங் நிதி அமைச்சராக இருக்கும்போது LPG, அதாவது தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், பொருளாதார மயமாக்கல், இந்த ஸ்கீம்ல உள்ள இந்த பொருளாதார சீர்திருத்தத்துக்கு மிக முக்கியமானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா PV Narasimha Rao. அடுத்து சரண் சிங் அவங்களுக்கு, சரண் சிங் வந்து 5வது பிரதமராக இருந்திருக்காரு. இவர் ஒரு விவசாய தலைவர் கூட. அப்புறம் MS Swaminathan அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. MS Swaminathan ஒரு வேளாண் விஞ்ஞானி. ஆல்ரெடி நமக்கு தெரியும், பசுமை புரட்சியின் தந்தை தான் MS Swaminathan. இந்த 2024 5 பேருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க.